அல்லா மௌலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, வார்த்தைகளின் மீது முழு நம்பிக்கையை வைத்து காத்திருப்பார்கள். இந்த உலகம் முழுவதும் அதனுடைய ஆசை வலைகளால் உண்டான அனைத்தும் அழிந்துவிடும். ஆனால் என்னை நம்புகிறவர்களின் வாழ்க்கை ஒரு நாளும் அழிந்து விடாது. வாழ்க்கையை சார்ந்து நீங்கள் கவலைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் அழிந்துவிடும். என்னையே எப்பொழுதும் பற்றி கொண்டிருப்பவருடைய குறிக்கோளை நான் ஒரு பொழுதும் தள்ளிவிட மாட்டேன். நீ நன்றாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையிலே என்னவெல்லாம் கற்பனைகளை நீ செய்து கொண்டிருந்தாயோ அந்த கற்பனைகளை எல்லாம் நிஜமாக்கி தருவதற்காக உன்னுடைய வெற்றிகளை எல்லாம் நீ வெற்றி அடைந்த பொழுது உன்னை வந்து சேர்ந்தவர்கள், உன்னோடு இருந்து உன்னை கொண்டாடி கொண்டிருப்பவர்கள் அனைவரும் உன்னை எப்படி நீ இருக்கிறாய் என்பதை பார்த்து பார்த்து வேவு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கால் நீ தோற்று போயிருந்தாலும் கூட அவர்கள் உன்னோடு இருப்பார்கள் என்றான் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு காலம் அப்படி இருக்காது. நீ வெற்றி அடைந்த பொழுது உன்னோடு இருப்பவர்கள் தோல்வி அடைந்தாலும் உன்னோடு இருந்திருந்தால் நீ அவர்களை நேசிக்கலாம், அவர்களை போற்றலாம், அவர்களை நம்பலாம். ஆனால் ஒரு காலும் ஒரு காலும் நீ நம்பக்கூடாதவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறாய், நம்பிக்கொண்டிருக்கிறாய். அந்த நம்பிக்கை இல்லாதவர்களை நம்பி நம்பி ஏமாந்து போயிருக்கிறாய், ஏமாந்து போயிருக்கிறாய். இனிமேல் அப்படி நடக்க உன்னை விடமாட்டேன், ஒரு காலும் விடமாட்டேன். நான் உன்னோடு வந்து உன்னுடைய ஏமாற்றங்களை எல்லாம் சரி செய்து கொடுத்து இனிமேல் யாரிடத்திலும் ஏமாறாமல், எந்த விதமான தோல்வியும் உன்னை வந்து தழுவாமல், வெற்றி மட்டுமே உன்னை சேரும்படியாக உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். எல்லா நேரங்களிலும் நீயும் உன்னுடைய குடும்பமும் வெற்றிகரமாகவும் ஆரோக்கியமாகவும் அன்பாகவும் உயர்வாகவும் இருக்கும்படியாக உன்னை உயர்த்தி காட்டுவேன். என்னை மட்டும் நம்பு. என்னை நம்பினால் எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். இதோ இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த விதமான பயமும் எந்த விதமான யாரிடத்திலும் எந்த விதமான கேட்கக்கூடிய நிலையும் உனக்கு வரவே வராது. அப்படியான நிலை மட்டுமே உனக்கு நான் தருவேன். நீ யாரையும் இனி நம்ப வேண்டாம், யாரிடத்திலும் கெஞ்ச வேண்டாம், யாரிடத்திலும் நீ எதையும் கேட்டு பெறக்கூடிய நிலைக்கு நான் உன்னை வைக்க மாட்டேன். உன்னை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன், உயர்த்தி கொண்டே இருப்பேன். என்னை நம்பிக்கொண்டே இரு, உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.